மருதநாட்டு மக்கள் கட்சி சார்பாக கக்கன் நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தியாகி கக்கன் அவர்களின் 116வது பிறந்த நாளை ஒட்டி மருதநாட்டு மக்கள் கட்சி சார்பாக அதன் தலைவர் பனை ராஜ்குமார் தலைமையில் மேலூர் அருகே உள்ள தும்மம்பட்டியில் அமைந்துள்ள கக்கன் நினைவிடம் மற்றும் மேலூரில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மருதநாட்டு மக்கள் கட்சி சார்பில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.